Chennai S R M Nightingale பள்ளியில் உயிரிழந்த சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்துள்ளதாக அவரது தாத்தா குற்றம் சாட்டியுள்ளார். சிறுமி லோகமித்ரா மர்மமான முறையில் இறந்த சம்பவத்தில் எஸ் ஆர் எம் பள்ளி நிர்வாகம் உண்மைகளை மூடி மறைப்பதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பள்ளியின் நான்காவது மாடிக்கு சிறுமி லோகமித்ரா செல்வதற்கு வாய்ப்பு இல்லாத நிலையில் அவள் எதற்காக அங்கு சென்றாள் என்பதை சொல்ல பள்ளி ஆசிரியர்கள் மறுப்பதாக தாத்தா ராஜேந்திரன் கூறியுள்ளார். மேலும் உண்மைகளை மறைப்பதன் வாயிலாக யாரையோ காப்பாற்றுவதற்கு எஸ் ஆர் எம் பள்ளி நிர்வாகம் முயல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். எனவே உண்மைகளை வெளியிடவிட்டால் சம்பந்தப்பட்ட பள்ளி முன்போ அல்லது சிம்ஸ் மருத்துவமனை முன்பாகவோ தீக்குளிக்கப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
எஸ்ஆர்எம்ல அது பாலியல் பலாத்காரம் பண்ணானுங்களா? பண்ணியிருக்கானுங்க கண்டிப்பாக. ஆமாம், அதான் உண்மை. அது அது அதனால கண்டிப்பாக இது நான் போலீஸு உடந்த இதில் கண்டிப்பாக உடந்த இல்லை, நான் தீக்குளிப்பேன் இங்கே கண்டிப்பாக நான் தீக்குளிப்பேன். இதில் வந்து எந்த இது வரலைனாலும் தீக்குளிப்பேன் நான் கண்டிப்பாக. நடு ரோட்டில் இருந்து நான் தீக்குளிப்பேன்.
இந்நிலையில் லோகமித்ராவின் இறப்பால் அதிர்ச்சி அடைந்த அவரது பாட்டி சாவித்ரி வடபழனி சாலையில் சென்று கொண்டிருந்த பேருந்து முன் விழுந்து திடீரென தற்கொலைக்கு முயன்றார். அப்போது அங்கிருந்தவர்கள் அவரை காப்பாற்றி வீட்டிற்கு அழைத்து சென்றனர். இந்நிலையில் சிறுமியின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதாக புகார் தெரிவித்து மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ளன.